இலங்கையில் வாழ்கிற தமிழ் பேசுகிறாக்களுக்கு சிங்களம் கதைக்கும் போது விளங்கும் சிங்கள எழுத்துக்கள் தெரியும் சொற்கள் தெரியும் கொஞ்சம் வாசிக்க தெரியும் ஆனால் வசன அமைச்சு கதைக்க தெரியாமல் இருக்கிறது அடுத்தாக்கள் கதைக்கும் போது அந்த சொற்களை வச்சு உங்களால் விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும் ஆனால் உங்களால் வசன அமைச்சு கதைக்க முற்படுற நேரத்தில் உங்களால் ஏழாமல் இருக்கிறது அதுக்கான காரணங்களை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லி தரப்படுறேன் இதில் பாருங்கள் இங்கிலீஷ்லாம் ஃபுல்லாகவே இதை வசனங்கள் எழுதியிருக்கேன் ஏன்னு சொன்னால் நம்மள்கிட்ட கிளாஸிக் வாராக்களும் சரி நிறைய படிக்கிறார்களும் சரி இந்த சிங்களம் கதைக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த சேனல் இருக்குது சிங்களம் கதைக்க வைக்கிறதுக்கு சிங்களம் எழுத பழ வாசிக்கிறதுக்கு இல்லை இப்போ குறைஞ்ச காலத்துக்குள்ளே சிங்களம் கதைக்க வேணும் அதுக்காகத்தான் இங்கிலீஷில் எழுதியிருக்கேன் சிங்களம் தெரியாதாக்களும் எழுத்துக்கள் தெரியாக்களும் குயிக்காக கதைக்கப்பட வேணுன்றதுக்காக இப்போ இதில் சில வசனங்கள் எழுதியிருக்கேன் அதை நான் விளங்கப்படுத்துகிறேன் இதில் வேற்றுமை உருவங்கள் தமிழ் எறித்தானே அதை எப்படி பயன்படுது அதை புரிஞ்சு கொண்டீங்கனாலே ஈஸியாக சிங்களத்தில் வசனம் அமைச்சு கதைக்கலாம் இப்போ பாருங்க கியண்ணன் சொன்னால் சொல்லுங்க கியண்ண சொல்லுங்க உங்களுக்கு தெரியும் கியண்ண சொல்லுங்க சிங்கள சிங்களம் சிங்கள சிங்களம் இப்போ நம்ம சொல்லுவோம் சிங்களத்தால் சொல்லுங்கள் ஆள் ஆள் என்ற உருபூ சிங்களத்தால் சொல்லுங்கள் அல்லது இல் என்ற தானே சிங்களத்தில் சொல்லுங்கள் தமிழில் சொல்லுங்கள் அந்த இல் உருப்பு ஆள் உருவு இந்த ரெண்டுக்குமே என் பகுதி வருது அப்போ இல் என்ற உருவுக்கும் ஆள் என்ற உருவுக்கும் எண் என்ற பகுதி வருது இப்போ பாருங்க இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணும்போது சிங்களத்தால் சொல்லுங்க சிங்கள நான் கதைக்கும் போது சொல்லுவோம் சிங்களத்தால் சொல்லுங்க சிங்களத்தில் சொல்லுங்க அந்த மாதிரி சொல்றதுக்கு இந்த எண்ணை சேர்க்கும் போது ஈஸியாக வசனம் வைக்கலாம் அப்ப சிங்களன் சிங்களன் கிஎண்ண அப்ப எண்ணன்ற பகுதி இல் அல்லது ஆளுக்கு வரும் சிங்களன் கீ சிங்களத்தால் சிங்களத்தால சொல்லுங்க அப்ப தமிழால சொல்லுங்க அதே பேட்டன் தமிழுக்கு சொல்லுவோம் தெமிழ தெமிழ அப்படின்றது தமிழுக்கு அவங்க கதைப்பாங்க அப்போ தமிழால் சொல்லுங்க தெமிழன் கியன் தெமிழன் கியன் அதே பேட்டர்னில் இதே பேட்டர்னில் எல்லாமே உருவாக்கலாம் இப்போ பேனைக்கு சொல்லுவோம் பேனை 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 பேனையால் எழுதுங்க அப்படி சொல்லும்போது பேனின் லியன் இந்த என் வரும் பேனின் லியன் இந்த விஷயம் தெரிஞ்சால் ஈஸி அவங்களால வசனம் அமைக்கலாம் அதான் அடுத்த பாருங்க எப்பான்னு சொன்னால் வேணாம் எப்பா வேணாம் கியண்ண எப்பா சொல்ல வேணாம் கியண்ண எப்பா சொல்ல வேணாம் இதுல இதுக்கு முதல் சொல்லி தந்தேன் கியண்ணன்னு சொன்னா சொல்லுங்க இப்ப இவடத்தை சொல்றேன் கியண்ண எப்பாண்டு சொல்லும்போது அதே கீ வருது இவடத்தை சொல்றேன் சொல்ல என்ற பொருள் வருது சொல்ல சொல்ல என்ற பொருள் வருது அப்ப சொல்ல இவடத்தை சொன்னேன் என்று சொன்னேன் அப்ப சொல்லுங்க சொல்ல ஒரு வினைச்சொல் இன்ன இன்னு வர வினைச்சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம் வருது சொல்லுங்க சொல்ல கட்டளையா சொல்லும் போது சொல்லுங்கன்னு வருது இன்னொரு சொல்லோட சேர்ந்து வரும்போது சொல்ல என்று மாறுது அப்ப இந்த மாதிரி விளக்கங்களை உங்களுக்கு புரிஞ்சு கொண்டீங்கடா வசனம் அமைக்கலாம் அப்ப சொல்ல வேணாம் கியண்ணேப்பா கியண்ணேப்பா அதுக்கும் கீணதான் சொல்ல வேணாம் கியண்ணேப்பா இப்ப உங்களை பற்றி அந்த நீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் ஒயா நீங்கன்னு சொன்னா ஒயா இப்ப நம்ம சொல்ல வேணும் உங்களை பற்றி சொல்லாதீங்க உங்களை பற்றி சொல்ல வேணாம் பற்றி அந்த பற்றி என்றதுக்கு கேன கேனன்னு சொன்னா பற்றி நாங்கள் கதைக்கும் போது பத்தி என்று சொல்லுவோம் உங்களை பத்தி சொல்லாதீங்க உங்களை பத்தி சொல்லாதீங்க பத்தி அந்த பத்தி அல்லது பற்றி என்று சொல்லும்போது கேன கேன இதை எப்படி சேர்க்கிறது அந்த மாதிரி புரிஞ்சு கொண்டா அமைக்கலாம் வேற ஒன்றுமே பிரச்சனை வராது பாருங்க ஒயா கேன உங்களை பற்றி அப்ப சிங்களத்தில் எப்படி வருது ஒயான்னு சொன்னா நீங்க ஒயான்னு சொன்னா நீங்க நீங்க பற்றி ஒயா கேன அப்ப சிங்களத்தில் நீங்க பற்றி சொல்லுங்க அப்படிதான் சொல்ல வேணும் ஒயா கேன கீ அண்ண அதுக்கர்த்தம் உங்களை பற்றி சொல்லுங்க அப்போ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா ஈஸியாக வசன அமைக்கலாம் எந்த கஷ்டமும் இல்லை அதுக்காக நீங்கள் சிங்கள எழுத்துக்கள் தான் ஆரம்பத்தில் படிக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படி படிச்சிங்கன்னு சொன்னால் அது நிறைய காலம் போகும் முதல்ல எழுத வாசி எழுத போட வேணும் வாசிக்கப்பட வேணும் இந்த சொற்கள் எல்லாத்தையுமே படிக்க வேணும் அப்படி சிக்கல் நிறைய காலம் போகும் ஆனால் இப்படி படிச்சிக்கன்னா குறைஞ்ச காலத்துக்குள்ளே ஈஸியாக சிங்களத்தை கதைக்கலாம் பாருங்கள் நீங்க பற்றி சொல்லுங்க அந்த மாதிரி தான் சிங்களத்தில் எடுக்கணும் அப்போ உங்களை என்றதுக்கு ஒயாவை இந்த மாதிரி வேழுத்துலாம் போடக்கூடாது எழுத்தோ வேழுத்தோ வராது பேர் சொல்லுக்கு பக்கத்தில் கேன ஒயா கேன நீங்க பற்றி அப்போ என்னை பற்றி சொல்லுங்க அதே மாதிரி தான் ஏ நானுன்னு சொன்னால் மம பேர் சொல் தானே போடணும் மாம கேன கியன்னு என்ன பற்றி சொல்லுங்க மாம கேன கியன்னு அதை அவங்க சுருக்கமாக சொல்லுவாங்க மங்கேன கியண்ண மங்கேன மங்கேனக்கி என்ன சொல்ல லேசுக்காக மங்கேன கிஎண்ண என்ன பற்றி சொல்லுங்க அப்பாவை பற்றி சொல்லுங்க அதே பெயர் சொல் கேன தாத்தா கேன கியண்ண அப்பாவை பற்றி சொல்லுங்க தாத்தா கேன கியண்ணே கிஎண்ணைப்பா உங்களை பற்றி ஒயா கேன கீ அண்ணப்பா இதே பேட்டர்ன் அப்ப இப்படி லேசு அடுத்து பாருங்க நீங்க சொன்னா ஒயா அப்ப நம்ம சொல்ல படிங்க நீங்க அதோடு சேர்த்து தமிழ்ல அந்த சொல் அந்த சொல்லை சேர்க்கும்போது உங்களுக்கு ஆக இந்த மாதிரி மாறும் நீங்கன்றதோட ஆக சேர்க்கும்போது உங்களுக்காக என்று மாறும் அப்போ உங்களுக்காக படிங்க உங்களுக்காக வாழுங்க அப்படி சொல்லுவோம் அந்த ஆக அந்த ஆகைக்கு வந்து பேர் சேர்த்து வேணுவேன் என்று வந்தால் அந்த இடத்துல ஆக என்ற சொல்ல குறிக்கும் உங்களுக்காக அதுக்கும் பேர் சொல்லுக்கு பக்கத்தில் ஆக சேரும் அப்போ ஒயா வேணுவேன் உங்களுக்காக நீங்கள் ஆக என்ற மாதிரி தான் எடுக்க வேணும் இப்போ ஒயா வேணுவேன் இகணகண்ண இகணகண்ணா படிங்க உங்களுக்காக படிங்க ஒயா வேணுவேன் இகணகண்ண உங்களுக்காக கதைங்க ஒயா வேணுவேன் கதாகரண்ண உங்களுக்காக வாழுங்க ஒரு பேட்டர்ன் அழகழகா வசனங்களை உருவாக்கலாம் வினைச்சொல் படிச்சிங்கன்னு சொன்னால் வசனத்தை மாற்றி கொண்டு போகலாம் இப்போ உங்களுக்காக வாழுங்க ஒயா வேணுவேன் ஜீவத்வெண்ண நாட்டுக்காக கதைங்க பேர் சொல்ல மாற்றுறோம் ரட்ட வேணுவேன் நாட்டுக்காக ரட்ட வேணுவேன் கதாகர் என்ன நாட்டுக்காக கதைங்க லேசு தானே என்ன நாட்டுக்காக கதைங்க ரட்ட வேணுவேன் கதாகரண பவுல வேணுவேன் ஜீவத் என்ன குடும்பத்துக்காக வாழுங்க பவுல குடும்பம் பவுல வேணுவேன் குடும்பத்துக்காக ஜீவத்வெண்ண வாளுங்க குடும்பத்துக்காக வாழுங்க பவுல வேணுவேன் ஜீவத்வெண்ண அந்த மாதிரி அடுத்த வசனத்தை பாருங்க தென்னு சொன்னா கொடுங்க தாங்க இது ரெண்டுக்குமே தென்ன கொடுங்க தாங்க இப்போ இன்னொரு ஆளுக்கு கொடுக்கும் போதும் நாங்கள் தென்னை பயன்படுத்தலாம் எனக்கு தாங்க அப்படி கேட்கும் போதும் சொல்லலாம் இப்போ நான் சொல்ல வேணும் இதை அவர்கிட்ட கொடுங்க நாங்கள் எழுத்து தமிழில் இதை அவரிடம் இடம் அதை தமிழகப்படுத்து போகிறேன் இதை அவரிடம் கொடுங்கள் என்று சொல்லுவோம் கதைக்கும் போது இதை அவர் கிட்ட கொடுங்க இதை அவர் கிட்ட கொடுங்கன்னு சொல்லுவோம் அந்த கிட்ட அதுக்கு வந்து பேர் பக்கத்தில் டே எழுத்து வரும் பேச்சொல்லுக்கு பார்க்குறதுல ட எழுத்து இதை புரிஞ்சு கொண்டுகின்றா இதை படிச்சிங்கன்னு சொன்னா வசனம் அமைக்கலாம் அப்ப இதை அவரிடம் கொடுங்கள் கதைக்கும் போது இதை கிட்ட கொடுங்க அப்படி சொல்லும்போது ஏ ஏட்ட இந்த ட எழுத்து வந்து கிட்ட என்ற பொருளை குடிக்கும் அதே மாதிரி இது அவருக்கு கொடுங்கன்னு சொன்னாலும் அப்போ இக்குன்றதுக்கும் அது வரும் இக்குக்கும் வரும் இடம் என்ற சொல்லுக்கும் வரும் இதை அவரிடம் கொடுங்கன்னு சொன்னாலும் சொன்னாலும் ஆட்டது என்ன இதை அவருக்கு கொடுங்கன்னு சொன்னாலும் ஆட்டது என்ன அப்போ இக்குன்றது இந்த இடத்துல இ அந்த டேன்ற எழுத்து இக்குன்றதுக்கும் வரும் இடம்ன்றதுக்கும் வரும் மேக்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும் இது மேக்கன்னு சொன்னால் இது அதே போல் ஒரு வசனத்துக்குள்ளே வரும்போது இது என்றும் வரும் இதை என்றதுக்கும் பாவிக்கலாம் மேக்கன்னு சொன்னால் இது தனியாக மேக்க இது அதே மாதிரி இதை எடுங்க இதை கொடுங்கன்னு சொன்னால் மேக்கதென்ன இதை கொடுங்க மேக்கதென்ன இதை அவர்கிட்ட கொடுங்க மேக்க ஏ ஆட்டதென்ன இது ஒரு பேட்டர்னாக வச்சு இதை கிட்ட கொடுங்க இந்த பேர் சொல்ல மாற்றுவோம் அவ்வளோதான் இதை அப்பா கிட்ட கொடுங்க மேக்க தாத்தாட்ட தென்னு இது அப்பா கிட்ட கொடுங்க இதை தம்பிக்கிட்ட கொடுங்க மேக்க மல்லிட்ட தென்னு அப்போ இப்படி படித்தா உங்களால் கதைக்கலாம் தானே இதுக்கு நம்ம சிங்களம் எழுத வாசிக்க பழகணுமா அப்படி பழையனா தான் நிறைய காலம் பிடிக்கும் அது அது கஷ்டமான செயற்பாடாக போகும் முதல்ல இந்த மாதிரி தான் கதைச்சு பழக வேணும் அதுக்கு பிறகு எழுத வாசிக்க பழகினீங்கடா லேசு ஒரு மொழியை கற்றுக்கொள்றதுக்கு அடுத்த வருஷ பாருங்கள் நீங்களாவது நாளைக்கு வாங்க நீங்களாவது நாளைக்கு வாங்க இப்படி சொல்ல போகிறேன் இதில் நான் விளங்கப்படுத்த போகிறேன் ஆவது என்று சொல்லும் ஆவது நீங்கள் ஆவது நீங்களாவது வாங்க அப்படி சொல்லும்போது பேச்சொலிவு பக்கத்தில் ஹரி என்று துண்டு வரும் ஹரி ஹரி சாதாரணமாக ஹரி என்று சொன்னால் சரி சரி இதே பாருங்கள் சில பேர் பயன்படுத்துவாங்க தமிழ் கதைக்கும் போது நீங்கள் சரி வாங்க அவர் சரி போகட்டும் என்ன சரி தாங்க இந்த மாதிரி சரி அது நேரடியாக அவங்க மொழிபெயர்த்து கதைப்பாங்க சிங்களாக்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஆனால் தமிழில் நாங்கள் சரியான முறையில் கதைப்போம் அப்படி ஆவது நீங்களாவது வாங்க நீங்களாவது அந்த ஆவதுக்கு ஹரி வரும் அப்போ அதுவும் பாருங்கள் பேர் சொல்லுக்கு பக்கத்தில் ஹரி நீங்களாவது வாங்க ஒயா ஹரி என்ன நீங்களாவது நாளைக்கு வாங்க நீங்களாவது நாளைக்கு வாங்க அப்படி சொல்லும்போது ஒயா ஹரி ஹெட்ட என்ன ஹெட்ட ஏன்னு தமிழில் எழுதி படிக்கக்கூடாதுன்னு சொன்ன நாங்கள் சரியான உச்சரிப்புகளில் உச்சரிப்புகளை தமிழ் மொழியில் எழுதும்போது எடுக்கலாது ஆனால் இங்கிலீஷில் எழுதும்போது கிட்டத்தட்ட நூற்றுக்கு எண்பது விதமான உச்சரிப்பை சரியான முறையில் எடுக்கலாம் ஆனால் சிங்களத்தால் எழுதி படித்தா சிங்கள எழுத்துக்கள் தெரியாக்களுக்கு கஷ்டம் தானே அப்போ இது இப்படி படிக்கும்போது எல்லாராலையுமே ஈஸியாக புரிஞ்சோண்டு ஈஸியாக குறைஞ்ச காலத்துக்குள்ளே கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அதனால தான் இப்போ ஒயா ஹரி ஒயா ஹரி நீங்களாவது இதில் வந்து பாருங்க எச் ஏ போட்டோரியா ஹா சத்தம் ஹ அப்போ ஒயா ஹரி என்ன நீங்களாவது வாங்க தாத்த ஹரிக்கு என்ன அப்பாவாவது சொல்லுங்க தாத்தா ஹரிக்கு என்ன அப்பாவாவது சொல்லுங்க மல்லிகரிக்கு என்ன தம்பியாவது சொல்லுங்க முனவஹரி தென்ன ஏதாவது தாங்க கௌரு கௌருஹரி கிஎண்ண யாராவது சொல்லுங்க ஹரி என்றது ஆவது என்ற பொருளை குறிக்கும் கௌரு ஹரி கௌரு ஹரி என்ன யாராவது வாங்க அந்த மாதிரி அடுத்து பாருங்க அவரும் வெளியால் போறார் அவரும் வழியால் போகிறார் என்று தானே இப்ப அவர் என்றதோட உம் என்ற தானே உம் அவரும் அந்த உம்முக்கு வந்து சொல்ல போறோம் இத்தன்று எழுத்து உம்முக்கு பேர் சொல்லோட இத்தன்று எழுத்து சொன்னா அவர் அவரும் அந்த இத்தன்னா இந்த இத்தனான்றது தமிழில் உம் குறிக்கும் அவரும் போகிறார் அப்ப ஏயா யானவாண்டா அவர் போகிறார் சரியா யானவா அவர் போகிறார் ஏத் யானவா அவரும் போகிறார் அவரும் போகிறார் அப்படி சொல்லுவோம் ஏத் யானவா அவரும் போகிறார் ஏத் யானவா அவரும் வெளியால போயிட்டார் என்று சொல்லும்போது ஏத் எலியட்ட கிஹில்லா இந்த ட வந்து ஆளை குறிக்கும் அடுத்த அவரும் வெளியால போயிட்டார் ஏத் எலியட்ட கிஹில்லா இந்த கியான்னு சொன்னால் போனார் கிஹில்லான்னு சொன்னால் போயிட்டார் என்றதுக்கு சிங்களத்தில் எடுக்கலாம் இந்த லா பேட்டர்னும் வந்து இறந்த காலத்தில் சிங்களத்தில் பாய் பாய்ப்பாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதனால அவரும் பலியால் போயிட்டார் அவரும் பலியால் போயிட்டார் அப்படி எலியட்டை கிஹில்லா அப்ப சேரும் பலியட்ட போயினாருண்டா இதுக்கு பக்கத்தில் சேர் வரும் அப்போ சர் உத் அந்த இடத்துல வந்து சில இடங்கள்ல ஊ சவுண்டும் சேரும் கிஹில்லா சேரும் போயிட்டார் இத்தன்ற எழுத்து வந்து உம்மை குறிக்கும் அடுத்த வசனம் நீங்க தான் சொன்னீங்கன்றது சொல்லப்படும் நீங்க தான் சொன்னீங்க நீங்க தான் சொன்னீங்க தான் பயன்படுத்துறது சொல்லப்படும் தான் சொன்னால் சொன்னா தமாய் தானுக்கு நாங்கள் நாங்கள் தமிழ் பேசும்போது நிறைய பேர் தான் தான் போட்டு சொல்லுவோம் வந்த நான் இப்போதான் வந்தனான் இப்போதான் சாப்பிட்டனான் இப்போதான் எழுப்பினான் இப்போதான் பேசினான் அவரோட அந்த மாதிரி அப்போ தானுக்கு சொல்லுவோம் தமா என்று சொல்லி தானுக்கு தமா என்று சொல்லுவோம் நீங்க தான் சொன்னீங்கன்னு சொன்னால் எப்படி சொல்லணுமண்டா அதுக்கு முதல்ல நீங்கள் சொன்னீங்கண்டா ஒயா கியூவான்னு சொல்லணும் ஒயா கியூ வா இந்த இடத்துல வாசத்தம் வரும் ஆசத்தம் ஒய வாவனை அழுத்து வரும் ஆசத்தம் வரும் ஒயா கியூவா நீங்கள் சொன்னீங்க ஒயா கியூவா நீங்கள் சொன்னீங்க இடையில தமாய் இடையில தான் போடுவமா இருந்தால் இந்த தமாய் என்ன செய்ய முடியா வினை சொல்கிற சத்தத்தை ஏ சத்தமாக மாற்றும் தமாய் கியூவே என்று சொல்ல வேணும் நீங்கள் தான் சொன்னீங்க பாஸ்ட் டென்ஸ் ஒயா தமாய் கியூவே நீங்கள் தான் சொன்னீங்க இது சிங்களத்தில் சரியான முறையில் சொல்ல வேணும் இல்லாட்டி என்னதான் சிங்களம் படிச்சிருந்தாலும் தமாய் போட்டுது கியூவா என்று சொன்னீங்கன்னா நூறு வீதம் பிள்ளை ஒயாத்தமாய் கியூவே நீங்கள் தான் சொன்னீங்க நீங்கள் தான் சொன்னீங்க ஒயாத்தமாய் கியூவே இந்த மாதிரி தான் இந்த மாதிரி வேற்றுமை உருவங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேச்சொல்லோட வார சின்ன சின்ன கனெக்ட் பண்ணுற சொற்கள் உங்களுக்கு தெரியாது அது தெரிஞ்சால் ஈஸியாக எல்லாருமே படித்தாக்கள் படிக்காதாக்கள் இல்லை எல்லாருமே சிங்களம் கதைக்கலாம் அப்போ இந்த மாதிரி தான் அதை தெரிஞ்சால் உங்களால் வசனம் அமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த மாதிரி இலகுவா படிக்கிறதுக்கு புதுபெச்சாக்கள் இல்லாமல் இந்த மாதம் பெரிய கிளாஸ் தொடங்குறோம் இளைஞ நேரப்படி இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது முப்பது வரைக்கும் கிளாஸ் நடக்கும் ஒரு மாதம் ஒம்பது கிளாஸ் நடக்கும் எட்டு கிளாஸ் உங்களுக்கு படிப்பிக்கிறது ஒன்பதாவது ஒன்பதாவது கிளாஸ் உரையாட கிளாஸ் நடக்கும் படித்த விஷயங்களை வச்சு உங்களை சிங்களத்தில் கதைக்க வைக்கிறதுக்கான ஒரு உரையாடல் கிளாஸ் நடக்கும் கண்டிப்பாக நீங்கள் கதைப்பீங்க ஒரு சிங்கள ஆசிரியர் கூடியவர் சிங்களத்தில் அவரை கதைக்க விடுவேன் நீங்களும் தனி சிங்களத்தில் கதைக்கணும் கண்டிப்பாக உங்களால் கதைக்கூடிய மாதிரி இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாம் சொல்லித் தருவோம் இது ஆன்லைன் மூலமாக ஜூமில் நடக்கிறதால இலங்கை ஊரா இருக்கிற எல்லாருமே இணையலாம் இலங்கையில் மட்டுமில்லை உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் சிங்களம் பேசக்கூடிய தேவைகள் உங்களுக்கு இருக்குமா இருந்தால் எல்லாருமே இணைஞ்சு கொள்ளலாம் பெரியாக்கள் தான் இந்த கிளாஸில் பெரியாக்களுக்கு தான் இந்த கிளாஸ் செய்கிறோம் அதனால் வயது வித்தியாசம் என்று எல்லாருமே பெரியாக்கள் கொள்ளலாம் என்ன வேலை செய்கிறாக்களும் இதில் இணைஞ்சு கொள்ளலாம் நீங்கள் கிளாஸுக்கு வார்த்தை சில நேரம் உங்களுக்கு வேலைகள் வேறு வகுப்புகள் இருந்தாலும் நான் எல்லா கிளாஸுக்கும் வீடியோ ரெக்கார்டிங் தருவேன் அதையும் பார்த்து இங்கே கிளாஸுக்கு வரலாட்டையும் கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் நம்ம கிளாஸுக்கு வரத்துக்கு முதலாவது கொமண்டில் வாங்க யூடியூப் ஃபேஸ்புக்கில் வர முதலாவது கொமண்ட்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் போட்டிருக்கேன் முதலாவது ஃப்ரீ கிளாஸுக்குரிய லிங்க் போட்டிருக்கேன் அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க மேலதிகமான தவர்களை அதில் சொல்கிறேன் அல்லது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்போக்கன் சிங்கிள் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க குரூப் லிங்க் கிளாஸ் டைம் டேபிள் அனுப்புகிறேன் அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க முதலாவது கிளாஸ் ஃப்ரீ கிளாஸ் அப்போ இந்த மாதிரி தான் கிளாஸ் நடத்துவோம் இப்படி தான் உங்களுக்கு புரிய வைப்போம் இந்த மாதிரி படிச்சிங்கன்னா உங்களால் படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படி விளங்கப்படுத்துறதுக்கான ஃப்ரீ கிளாஸ் முதலாவது அதை பார்த்துட்டும் நம்ம கிளாஸை பத்திரியாக நீங்கள் காசு கட்டி நம்ம கிளாஸில் சேரலாம்